Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தை மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மரியாதையான குணமும் அதிகாரமான திறனும் இயல்பாகவே அமைய பெற்றவங்க மகர ராசியை சேர்ந்தவங்க. அந்த மாதிரியான மகரம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய, கிள்ளி கிடைக்க வேண்டிய யோகங்கள் கூட அள்ளி கிடைக்கக்கூடிய மாதமாக தை மாதம் முழுவதும் அமையும். அதற்கு பல்வேறு காரணகர்த்த காரியங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கிற 12 ராசிகளில் மகர ராசிக்கு வந்து தை மாதம் பயிற்சி ஆகிறாரு. மகர சூரியனுக்கு நிகர சூரியன் இல்லை அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வழி பிறக்கக்கூடிய அந்த அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா தை மாசத்துல வந்து சூரிய பகவான் மகர ராசியில வந்து பிரவேசம் செய்யறதுனால தை மாதத்துக்கு மகர மாதம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்கிறதுனால நீங்கள் தகரமாக இருந்தால் கூட தங்கமாக ஜொலிக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மாதம் முழுவதும் சூரிய பகவான் மகரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிகர் நீங்களே என்ற சிறப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, கடந்த காலங்களில் ஒதுங்கி ஒதுங்கி அல்லது பதுங்கி பதுங்கி இருந்த நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஒளிமயமான வகையோடு உலா வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். உபஜெய லாபஸ்தானாதிபதியாகவும் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால மங்களகரமான சுபகாரியங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இத்தனை வருஷமா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் திருமண சம்பந்தப்பட்ட வகையில் தடை எப்படின்னா ஏற்றுக்கலாம். ஆனால் 5-6 வருஷம் 7-8 வருஷமாக மகர ராசிக்கு திருமண தடை இருந்தது இல்லையா? அந்த திருமண தடை அப்படிங்கிறது அடியோடு விலகக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமையப்போகுது. இந்த தை மாதத்தில் வந்து திடீரென்று திருமண சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கக்கூடிய, திடீரென்று முடிவு கிடைக்கக்கூடிய, 50 இடத்துல 60 இடத்துல பெண்ணு பார்த்தோம், அதே 50-60 இடத்துல வந்து வரன் பார்த்தோம், எந்த இடத்துலையுமே நமக்கு முடிவாகலை. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் கல்யாணம் அப்படிங்கிற சுபகாரியம் இருக்குதா அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திடுதிப்புன்னு சின்ன வயசில் பழகிய பால்ய நண்பர்களை சந்திப்பதின் மூலமாக அல்லது ஏதாவது சொந்தக்காரர்களை சந்திப்பதின் மூலமாக அவங்க இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, இந்த ஊரில் ஒரு வரன் இருக்குது, பார்க்கலாமான்னு கேட்கும் பொழுது நிறைய இடத்துல வரன் பார்த்து வாழ்க்கையை நொந்து போன உங்களுக்கு போனால் போகுது இதையும் பார்த்து வைக்கலாம்னு பார்ப்பீங்க இல்லையா? அப்படி பார்க்கக்கூடிய அந்த வரன் உங்களுக்கு மிகப்பெரிய வடிவாக, அதே சமயத்தில் மதிப்பாக, உங்களுக்கு இணக்கமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். உங்களுடைய ராசியிலேயே கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மனசுக்கு பிடித்த மனைவி அமையக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய, குடும்பத்தில் வந்து சந்தோஷமான வகையில், அதாவது கணவன் மனைவி அப்படிங்கிறது கணவருடைய அம்மா அப்பா, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை அப்படிங்கிறதுக்கு மேலே பொண்ணுடைய வீட்டில் அம்மா அப்பா, பையனுடைய வீட்டில் அம்மா அப்பா அப்படிங்கிற உறவுகள், இது எல்லாத்துக்கும் மேலே அங்காளி பங்காளி மாமே மச்சான் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லோருமே ஒற்றுமையாக சம்மதம் கொடுக்கக்கூடிய சந்தோஷமான மாதமாக தை மாதம் அமையும்.
Super sir. நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் நன்மை பயக்கிற விதமா அவங்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியது?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு சில நன்மைகள், ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருந்தால் கூட, உங்களுக்கு லாபங்கள் கைக்கு வரும்பொழுது உங்களுக்கு நீங்களே அந்த லாபங்களை வந்து தக்க வச்சுக்க முடியாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சூழலும் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாலி உடைஞ்ச மாதிரி நல்லது நடக்கும் பொழுது ஏதாவது பேச்சு மூலமாக செய்கை மூலமாக உங்களுக்கு நீங்களே தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த கிரக சஞ்சாரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுடைய சொந்த எண்ணங்களும் சொந்த ஆசைகளும் சொந்த காரியங்களும் நிறைவேறணும் அப்படின்னா இந்த மாதிரியான கிரக நிலைகளுக்கு மேலான ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அனைத்து விதமான பூஜைகளாலும் மந்திரங்களாலும் பூஜிக்கப்பட்ட ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளுக்கு உண்டான மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வாரம் முழுவதும் அல்லது மாதம் முழுவதும் அல்லது வருடம் முழுவதும் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு குலதெய்வ விருட்சம் செயல்படும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய அஷ்டமி பூஜையும் பண்ணியிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உறவுகளில் வந்து அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி தரக்கூடிய அமாவாசை பூஜையும் பண்ணியிருக்குது. இந்த உலகத்தில் வந்து அதாவது மிடுக்காக துடுக்காக எந்த ஒரு விஷயத்திலும் பண வசதியோடு வளம் வருவதற்குண்டான பௌர்ணமி பூஜையும் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை பயக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.